வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் தண்டனையின்மையின் கோட்பாடு. இது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உலகத்துல இருக்கிற சட்டங்கள் எல்லாருக்கும் ஒண்ணுதான் சொல்றோம் இல்லையா? ஆனா ஒருவேளை அப்படி இல்லைன்னா, சிலருக்கு மட்டும் அந்த விதிகள் பொருந்தாதுன்னா என்ன ஆகும்? இதுதான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட அச்சாணியே.
சரி வாங்க, ஒரு முக்கியமான ராஜதந்திர நிகழ்வுக்கு போலாம். அங்கதான் ஒரு பேச்சு ஒரு பேச்சு மொத்த உலக சட்ட அமைப்போட அடித்தளத்தையே கேள்வி கேக்குற மாதிரி அமைஞ்சுது.
சம்பவம் நடந்தது கத்தார்ல இருக்கிற தோஹாவுல. தேதி பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பதினேழாவது அல் ஜசீரா மன்றம் நடந்துட்டு இருக்கு. அங்க ஈரானோட வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பேச வராரு. அவரோட பேச்சு உலகத்துல வளர்ந்து வர்ற ஒரு பிரச்சனைய ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. அப்போ அந்த பேச்சுல அவர் சொன்ன மையமான விஷயம் என்ன? அதுதான் இந்த தண்டனையின்மையின் கோட்பாடு. உலக ஒழுங்குக்கு இது எப்படி ஒரு பெரிய சவாலா மாறுச்சுன்னு அவர் சொல்றாருன்னு பார்க்கலாம். அப்படின்னா என்ன இந்த தண்டனையின்மையின் கோட்பாடு? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம்ல பெரிய சக்தி வாய்ந்த நாடுகள் சர்வதேச சட்டத்தை மீறினா கூட அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. எந்த ஒரு விளைவையும் சந்திக்காம அவங்க தப்பிச்சுக்கலாம். இதத்தான் அராக்சி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, அதிகாரம் விளைவுகளை தீர்மானிக்கும் ஒரு அமைப்பு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயம் சரியா தப்பான்னு சட்டம் முடிவு பண்றதில்ல. யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க தான் ரிசல்ட் முடிவு பண்றாங்க. இதுதான் பிரச்சனையே.
சரி, இப்படி ஒரு சிஸ்டம் நிஜமாவே இருந்தா என்ன ஆகும்? அராக்சி என்ன சொல்றாருன்னா, இது சர்வதேச சட்ட அமைப்புங்கிற ஒரு பெரிய பில்டிங்கோட அஸ்திவாரத்தையும் ஆட்டி பாக்குற மாதிரி. அந்த சிஸ்டம் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் அதோட வலிமையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடும்.
அவரோட வாதத்துக்கு ஒரு வலுவான உதாரணம் வேணும் இல்லையா? அதுக்கு அவர் கையில எடுத்ததுதான் பாலஸ்தீனா மற்றும் காசா பிரச்சனை. இது வெறும் ஒரு பிரச்சனை இல்ல, உலக அளவுல நீதி உண்மையிலே இருக்கான்னு சோதிக்கிற ஒரு டெஸ்ட் கேஸ்னு அவர் சொல்றாரு.
ஏன் இந்த ஒரு விஷயத்த மட்டும் அவர் இவ்ளோ முக்கியமா சொல்றாரு? ஏன்னா உலகமே இந்த பிரச்சனைய உத்து பார்த்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல சர்வதேச சமூகம் எப்படி நடந்துக்குதுங்கிறத பொறுத்து தான் சர்வதேச சட்டம் மேல மக்களுக்கு நம்பிக்கை வருமா வராதான்னு தெரியும். அதனால இது வெறும் ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டை இல்ல, இது சர்வதேச சட்டத்தோட நம்பகத்தன்மைக்கே ஒரு பெரிய சோதனை.
காசாவுல நிலவரம் எப்படி இருக்குன்னு அவர் விவரிச்சது ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. இது ஏதோ ஒரு சாதாரண போர் மாதிரி இல்ல, அதுக்கும் மேலன்னு சொல்றாரு. ஒரு பெரிய மனிதா பேரழிவு நடந்துட்டு இருக்கு. சாதாரண மக்கள், அவங்களோட வீடுகள், ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ்னு எல்லாமே கண்மூடித்தனமா அழிக்கப்படுதுன்னு அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு.
இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. அராக்சியோட எச்சரிக்கைப்படி நாம ரெண்டு உலகங்களுக்கு நடுவுல நிக்கிறோம். ஒரு பக்கம் சட்டம்தான் பெருசுன்னு சொல்ற ஒரு நல்ல உலகம், இன்னொரு பக்கம் யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க தான் ராஜான்னு சொல்ற ஒரு மோசமான யதார்த்தம். நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்? சரி, பிரச்சனைய மட்டும் பேசிட்டு அவர் விட்டுடல, இதுக்கு என்ன தேர்வுன்னு சொல்றாரு. சும்மா பேசிட்டே இருக்காம செயல்ல இறங்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொன்னார்.
அதாவது சும்மா ஒரு கண்டன அறிக்கை விடுறதோட நம்ம வேலை முடிஞ்சிராது. ஐயோ பாவம்னு சொல்றத விட்டுட்டு உருப்படியா சில நடவடிக்கைகள் எடுக்கணும்னு உலக நாடுகள் அவர் கேட்டுக்கிட்டார்.
அவர் சொன்ன அந்த நடவடிக்கைகள் என்னென்ன தெரியுமா? மூணு விதமா இத அணுகணும்னு சொன்னார். ஒன்னு ராஜதந்திர ரீதியா, ரெண்டாவது பொருளாதார ரீதியா, மூணாவது சட்ட ரீதியா. இது மூணையும் ஒன்னா சேர்ந்து செய்யணும்.
இந்த எல்லா நடவடிக்கைகளுக்கும் ஒரே ஒரு குறிக்கோள் தான். அது என்னன்னா, சர்வதேச சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான், தப்பு செஞ்சா பதில் சொல்லியே ஆகணுங்கிறத நிலைநாட்டணும். தேவைப்பட்டா பொருளாதார தடைகள் விதிக்கணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அப்போதான் இந்த சிஸ்டம் வேலை செய்யும்னு அவர் சொல்றாரு.
சரி, இந்த பேச்சு ஏதோ ஒரு தனிப்பட்ட நபரோட கோவமா மட்டும் பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பின்னணி இருக்கு. உலகளவுல நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய விவாதத்தோட எதிரொலி தான் இது.
உண்மைய சொல்லப்போனா அவர் சொன்னது ஒன்னும் புது விஷயம் இல்ல. சர்வதேச சட்டம் எல்லா நாடுகளுக்கும் ஒரே மாதிரி பயன்படுத்தப்படுதா இல்லையாங்கிற விவாதம் ரொம்ப நாளா நடந்துட்டு தான் இருக்கு. பெரிய நாடுகளுக்கு ஒரு நியாயம், சின்ன நாடுகளுக்கு ஒரு நியாயமான கேள்வி பல வருஷமா கேட்டுட்டே தான் இருக்காங்க.
இத பத்தி பேசுற பல விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பல வருஷமா நீடிச்சிட்டு இருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை தான் இந்த உலக நீதி அமைப்புகள் உண்மையிலேயே நேர்மையா செயல்படுதான்னு தெரிஞ்சுக்க ஒரு முக்கியமான உரைகள் மாதிரி இருக்குதுன்னு குறிப்பிடுறாங்க.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். ஒரு சட்டம் எல்லாருக்கும் சமமா செயல்படுத்தப்படலன்னா அப்புறம் அந்த சட்டத்தால என்ன பிரயோஜனம்? அதோட நோக்கம் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?